சென்னையில் பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் திடீர் சோதனை மேற்கொண்டு வருவது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. ஷெனாய் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் கட்டுமான நிறுவனத்திற்கு சொந்தமான இடங்களில் தற்போது இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. மேலும் அமைந்தகரை செல்லம்மாள் தெருவில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பிலும் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். கோவையில் எல் என் இண்டஸ்ட்ரீஸ் உரிமையாளர் விக்னேஷ் என்பவர் இல்லத்தில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். மத்திய தொழிற்படை பாதுகாப்பு போலீசார் பாதுகாப்புடன் சோதனை நடைபெற்று வருகிறது. இன்று காலை பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் நரேந்திர MODI தமிழகம் வந்திருக்கும் நிலையில் இந்த சோதனை நடைபெற்று வருவது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.